Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
அன்னாபிஷேகத்தையொட்டி கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் அன்னம் சாத்துவதற்காக ஆயிரம் மூட்டைகள் அரிசியை கொண்டு சாதம் வடிக்கும் பணிகள் தொடங்கியது. Ariyalur மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற பிரகதீஸ்வரர் கோவிலில் கடந்த மூன்றாம் தேதி அன்னாபிஷேக விழா தொடங்கியது. இதனையொட்டி ஐப்பசி மாத பௌர்ணமி தினமான இன்று மாலை ஆறு மணிக்கு மூலவருக்கு சாதம் சாத்தப்பட்டு காய்கறிகளை கொண்டு அலங்காரம் செய்யப்பட உள்ளது. இதற்காக ஆயிரம் மூட்டைகள் அரிசியை கொண்டு சாதம் வடிக்கும் பணி தொடங்கியுள்ளது. அன்னாபிஷேக விழாவில் பங்கேற்க ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என்பதால் கோவிலில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஆறு மணி நேரமாக காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஐப்பசி மாத பௌர்ணமி நேற்று இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு தொடங்கி இன்று இரவு ஏழு இருபத்தி ஒன்பது மணிக்கு நிறைவடைய உள்ளது என்றும் நேற்று இரவு முதல் பக்தர்கள் கிரிவலம் மேற்கொள்ளலாம் எனவும் கோவில் நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டது. அதன்படி ஐப்பசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு வெளிமாவட்டம் மற்றும் வெளிமாநிலங்களிலிருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் வந்தனர். இதனைத் தொடர்ந்து ஐப்பசி மாத பௌர்ணமியின் இரண்டாம் நாளில் அண்ணாமலையார் கோவிலில் ஆறு மணி நேரம் நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில் திருக்கல்யாண திருவிழா கொடியேற்ற நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தென்காசி நகர பகுதியில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் ஆண்டுதோறும் ஐப்பசி மாதத்தில் திருக்கல்யாண திருவிழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் நடப்பு ஆண்டுக்கான திருக்கல்யாண திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. திருக்கல்யாண திருவிழாவை முன்னிட்டு உலகம்மன் மற்றும் காசி விஸ்வநாதர் சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் உள்ள கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு திருவிழாவிற்கான கொடி ஏற்றப்பட்டது. இந்த நிகழ்வில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.